சங்கீதம் 138 வசனம் 2. உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து
நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும்
உம்முடைய கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உம்முடைய நாமத்தை துதிப்பேன்.
உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும், உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். ஆண்டவரே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் ஆண்டவரை குறித்து எத்தனையோ பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய காரியங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஆழமாக கொஞ்சம் யோசித்தீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, உமது சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையில் ஒரு மகிமை இருக்கிறது. ஆமென். மகிமை என்றால் ஆங்கிலத்தில் க்ளோரி என்று சொல்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, பைபிளில் இந்த மகிமை என்ற வார்த்தையை பல சந்தர்ப்பங்களிலே கையாளப்படுகிறது. உதாரணமாக பாருங்க, கானா ஊர் கல்யாண வீட்டில், அதாவது யோவான் 2ஆம் அதிகாரம், ஆண்டவர் தண்ணீரை ரசமாக மாற்றின போது இவ்விதமாய் கர்த்தர் கானா ஊரிலே தன்னுடைய முதலாம் அற்புதத்தை நிகழ்த்தி தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். அப்போ ஒரு அற்புதத்துக்கும் நடந்த இடத்துல மகிமை என்ற வேர்டை அங்கே நம்ம பார்க்கலாம். அதே போல் சாலமோன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து அவர் ஆலயம் முழுவதும் கட்டி முடித்து தன்னுடைய கைகளை விரித்து அந்த பிரதிஷ்டை ஜெபம் பண்ணுவார் சாலமோன் ராஜா. அப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த 7ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று, the glory of God. அங்கேயும் இந்த மகிமை என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லவா, அதனால தான் இந்த வார்த்தையை கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். மகிமை. அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளை, அற்புதங்களுக்கும் மகிமை என்ற வார்த்தை, தேவ பிரசன்னம் இறங்குது, அங்கேயும் மகிமை என்ற ஒரு வார்த்தையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இங்கே பாருங்க, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் நீர் உம்முடைய வசனத்தை அல்லது உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். அப்போ கிறிஸ்தவ மார்க்கத்தில் மிகவும் முக்கியம் வார்த்தை.
யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். The word of God. அப்போ அந்த வசனம் தான் உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் கையில் இருக்குது, என் கையில் இருக்குது. அப்போது இன்றைக்கு நான் உங்களோடு கூட உற்சாகமூட்டி உங்களோடு பேச பிரியப்படுறேன். உங்கள் கையில் இருக்கிறது மகிமை பொருந்தின தேவ வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் சார்ந்து தேவனிடத்தில் எந்த விண்ணப்பம் பண்ணினாலும் அதற்கு பரலோகம் ஆமேன்னு சொல்லும். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த செய்தியை கேட்கிற நண்பர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, என் உடன் ஊழியர்களே, உங்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த இரவில கர்த்தருடைய பிள்ளைகளே, உதாரணமாக நமக்கு ரொம்ப அவசியம் தேவை, நமக்கு சுகம், ஆரோக்கியம் நமக்கு அவசியம் தேவை. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் டக்குன்னு ஒரு பலவீனம் வந்தோடனே உடனே ஹாஸ்பிட்டல் போவோம், உடனே டாக்டரை பார்க்கலாம், டாக்டர் உடனே நம்மை சந்திக்க ஆயத்தமாக இருப்பாங்க. ஆனால் இந்த தொற்று நோயின் காலம் அப்படி அல்ல. உடனே நம்ம ஆஸ்பத்திரி அணுக முடியாது, மருத்துவர்களை அணுக முடியாது. ஆகவே தான் வீடியோ கான்ஃபரன்ஸ், வீடியோ காலில் கன்சல்டேஷன் இப்படியெல்லாம் வந்துருச்சு. ஏன் இன்னைக்கு நமக்கு ஒரு ஆரோக்கியமற்ற உலகம், சுகாதாரமற்ற சூழ்நிலையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு எனக்கும் சரீரத்தில் ஆரோக்கியம் இருந்தால் தான் உலக பிரகாரமான காரியம் சரி, கர்த்தருக்கு அடுத்த காரியத்தை சரி, நம்ம முழு வீச்சில் செய்ய முடியும். அப்போ சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் தம்முடைய வசனத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறார்ல. அப்போ தெய்வீக சுகத்துக்கான வார்த்தை நீங்கள் பார்க்கணும் பைபிளில். உதாரணமாக சங்கீதத்தில் 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் என்ன நம்ம வாசிக்கிறோம்? உங்களுக்காக வாசிக்கிறோம் பாருங்க. அவர்
அவர் தமது வசனத்தை அனுப்பி
தம்முடைய வசனத்தை அனுப்பி
அவர்களை குணமாக்கி
அவர்களை குணமாக்குகிறார்,
அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அழிவுக்கு தப்புவிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் வசனத்தை அனுப்பும்போது ஒன்று ஹீலிங் நடக்குது, குணமாக்குகிறார். இரண்டாவது அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஒரு டெலிவரன்ஸ் அல்லது ஒரு விடுதலை அங்கே நடக்குது. எல்லாமே வசனத்தை அனுப்பும்போது தான். ஆமென். வசனத்தை அனுப்புறதுன்னா என்ன?
வசனத்தை அனுப்புகிறதுனா, இப்போ நான் பேசுகிறேன்ல, நான் கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த மைக் முன்னால், கேமரா முன்னால் பேசுகிறேன். சத்தியம் டெலிவிஷன் நிலையத்தார் இதை உங்களுக்கு ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க சேட்டலைட் மூலமாக, சரியா, இன்டர்நெட் மூலமாக நம்ம யூடியூப் சேனலில் போய்கிட்டு இருக்கு. அப்போது இந்த வேத வசனம் போகுது, இந்த வார்த்தை ட்ராவல் பண்ணக்கூடியது. ஆமென். சரி, ஒரு மைக்ரோஃபோனும் கிடையாதுப்பா, ஒரு இந்த மாதிரி நவீன சாதனங்கள் ஒன்றும் இல்லாமல் வனாந்தரத்தில் இயேசு அந்த நாட்களில் பேசுகிறார். வனாந்தரத்தில் சாப்பிட்ட புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர் இருந்தாங்கன்னு இருக்கு. அப்போ தோராயமாக ஒரு 10,000லேருந்து 15,000 பேராவது அங்கே இருந்திருப்பாங்க. பிள்ளைகள், மனைவிமார்கள், சொந்தக்காரங்க போனவங்க, உடன்பிறப்பு எல்லாம் சேர்த்து. அப்போ அவர் பேசுகிறது சத்தம் அந்த முழு வீச்சில் கேட்குது. அப்போ அந்த சத்தம் ட்ராவல் பண்ணும், சத்தம் ட்ராவல் பண்ணும். பிரியமானவர்களே, சத்தத்துக்கு இங்கேருந்து அவங்கள கூப்பிடுங்கன்னு சொன்னால் ஹலோ பிரதர் அப்படின்னு சொல்லும்போது அந்த சத்தம் போகுது. சத்தத்துக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய, வேகமாய் பிரயாணம் பண்ணக்கூடிய திறன் இருக்கிறது சத்தத்துக்கு. அந்த சத்தத்தில் தேவனுடைய வார்த்தையை நான் உச்சரிக்கும் போது, நீங்கள் அந்த சத்தத்தில் தேவனுடைய வார்த்தையை உச்சரிக்கும் போது அந்த வசனம் டிராவல் பண்ணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பிள்ளைகள், அதனால தான் ஆண்டவர் நீ போகலாம், உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான்னு ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுவார். அங்கே போய் பார்த்தா அவர் சுகம் அடைஞ்சிருக்கார். அவர் கால்குலேட் பண்ணி பார்க்குறாரு, எத்தனை மணிக்கு சுகம் கிடைச்சதுப்பா, எத்தனை மணிக்கு உனக்கு பலன் வந்தது அப்படின்னு. அப்போ அந்த டைம், அந்த நாளிகையை சொல்கிறாரு. அவர் கால்குலேட் பண்ணி பார்த்தா அந்த டைமில் தான் இயேசு சொன்னார், நீ போகலாம், உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான். அப்போ நீ போகலாம், உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான்னு சொல்லும் போதே அந்த வேர்டு ட்ராவல் பண்ணி அவருக்கு ஹீலிங் அங்கே கொண்டு வந்துருச்சு. கையை வைத்து ஆண்டவர் தோத்திரம் பண்ணுங்க. டிவியில் உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருக்கும்போது, ஒருவேளை யூடியூப்பில் நீங்கள் இதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ சொற்பொழிவு ஆற்றுகிறார், ஒரு பிரசங்கம் பண்ணுறாருன்னு நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. இந்த வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் கொண்டு வரும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதை தான் மத்தேயு 8ஆம் அதிகாரம் பாருங்கள், 8ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். Matthew chapter 8 verse 8 என்ன சொல்லுகிறது பாருங்க. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க வந்த வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமாவான். அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஆண்டவர் வந்து தான் சுகமாக்கணும். வீட்டுக்குள்ளே வந்து சில விசுவாசிகள், சில தேவ பிள்ளைகளுக்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஜெபம் பண்ணாமல் விட்டுட்டீங்களே. சில இடங்களில் சபையில் ஜெபம் பண்ணும்போது, கூட்டத்தை ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணீங்க, ஆனால் என் தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணலையே. அதை விட இன்னும் பாருங்கள், ஜெபம் பண்ணீங்க, ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு சும்மா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டீங்க. இப்படியெல்லாம் நம்ம ஆட்கள் பழகிட்டோம்.
ஆனால் 100க்கு அதிபதி பாருங்க, 100 பேருக்கு அதிபதி. ஆனால் அவருக்கு தெரியுது, ஆண்டவரை இங்கேருந்து ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, அவருக்கு சுகம் கிடைக்கும். ஏன்னா நம்முடைய வார்த்தையின் வல்லமை எனக்கு தெரியும், அந்த வார்த்தையின் மேலே எனக்கு விசுவாசம் இருக்குன்னு. அப்போ உங்களுக்கு எனக்கும் வார்த்தையில் விசுவாசம் இருக்கணும், அதுதான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம கலாச்சாரத்தில், இந்திய கலாச்சாரத்தில் வார்த்தையை விட்டுருவோம். வார்த்தையை சொல்கிற எங்களை மாதிரி ஆட்களை நீங்கள் பிடிச்சிப்பீங்க, உங்களை எப்போ பார்க்கலாம், உங்களை எப்போ பார்க்கலாம், நீங்கள் எப்போ வரீங்க. தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் அப்போ ஊழியர்களை பார்க்குறது, ஊழியர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுறதுலாம் தப்புன்னு நான் பேசலை. நீங்கள் எதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறீங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியர்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஒரு ஆர்டினரி ஒரு வெசில், ஒரு சாதாரண பாத்திரம், ஆர்டினரி சர்வெண்ட் ஆஃப் காட், சாதாரணமான அப்ரோஜனமான ஊழியர்கள், அவ்வளவுதான். அவர்கள் வார்த்தையில் பயன்படுத்துகிற வார்த்தை அது மகிமை பொருந்தின வார்த்தை. அதனால்தான் நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ணீங்க, உடனே அங்கே சுகம் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.